வேலை இழப்பை வந்து ஏற்றுக்கொள்ள இந்த அரசாங்கம் முதல்ல தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி. இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா? முதல்ல 130 கோடி பாப்புலேஷன், வெறும் 5,22,000 மக்கள்கிட்ட மாத்திரமே தான் கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்குது.
இல்ல, பொதுவாகவே பொருளாதாரத்துல நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது. 130 கோடி மக்கள் இருக்கிற ஒரு இதுல வந்து வெறும் 5 லட்சம் பேரை மட்டும் எடுத்துட்டு ஒரு முடிவுக்கு எப்படி வர முடியும்? அந்த முடிவு ஏற்றுக்கொள்ளக்கூடியது தானா அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி.
இந்த முடிவை இந்திய அரசு பல முறை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது.
இல்ல இல்ல, அதுதான்.
இதே மாதிரியான முடிவை.
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல அந்த பொருளாதாரம் அப்படிங்கிற அந்த இயல்லே ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்கு. நீங்கள் ஒரு அறைக்குள் 2 பொருளாதார நிபுணர்களை உட்கார வைத்து விட்டு ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீர்கள் என்றால், ஒரு விஷயத்தை கொடுத்து விவாதிக்க சொன்னீங்கன்னா 2 பேர் விவாதித்து 3 அல்லது 4 கொள்கைகளை வெளியிடுவார்கள். இதுதான் பொருளாதாரம். அது வந்து அந்த எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்டுடைய அடிப்படை. நான் இப்போ ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் என்பது உலக அரசாங்கங்கள், கார்ப்பரேட், அகாடமிஷியன், அகாடமிக் பர்சனாலிட்டிஸ், இந்த எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்ட்ல இவங்கெல்லாம் சேர்ந்து பீரியாடிக்கலாக உட்காந்து ஒரு சில விஷயங்கள் முடிவு பண்ணுவாங்க. அவங்க சொன்ன விஷயம், நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த விஷயங்கள், அன்எம்ப்ளாயபிள் அப்படிங்கிற ஒரு விஷயம், இளைஞர்கள் வேலைக்கு தகுதியானவர்களாக இல்லாத ஒரு பிரச்சனை அப்படி என்பது இந்தியாவில் இருக்கிறது. இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தில் அதில் சில பிரச்சனைகள் இருக்கு, அதை வந்து மீட் அவுட் பண்ணணும் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப பொதுவாகவே இந்த பொருளாதாரத்தில் இப்ப சார் பேசும்போது ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் சொன்னார். இப்ப ஹுண்டாய் வென்யூ எக்ஸ்பிரஸோ, இப்ப அந்த ஆட்டோமொபைல் நிறுவனத்தின் தலைவர் கூட தீபாவளிக்கு நல்ல பர்ச்சேஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லி பிரஸ் மீட்டை கூட கொடுத்தார்.
சரி.
ஸோ இப்ப இந்த விஷயத்துடைய அடிப்படை என்ன அப்படிங்கறத நான் பல இடங்கள்ல சொல்லி வந்துட்டு இருக்கேன், இங்கேயும் சொல்றேன். நீங்க ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் சீக் பண்ண முடியுமா, உங்களால சீக் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இது ரெண்டு விஷயங்க, இது ரெண்டு விஷயம் நல்லா பாருங்க. இந்த சுணக்கம் என்பது இருப்பது உண்மை. இதை மந்தம் என்பது அதீதமானது.
சரி.
இங்க வந்து ரெசெஷன்லாம் கிடையாது. இது வந்து சைக்காலஜிக்கல் அப்சஷன். நீங்க அப்சஷனா கிரியேட் பண்ணி காட்டுறீங்க. சுணக்கம் இருப்பது உண்மை. இந்த சுணக்கத்திற்கான காரணம் என்பது உலக ஜிடிபி குறைவானதும் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் BS4ல இருந்து BS6க்கு ஸ்கிப் ஆகணும் என்று உச்சநீதிமன்றத்தோட டிசிஷன்.
சரி.
உச்சநீதிமன்றம் வந்து BS6க்கு போனதுனால BS6க்குன்னு ஸ்பெசிபிக்கா ஃபூயல் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. 2020 மார்ச் மாதத்திலிருந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் BS6 வாகனங்களை மட்டுமே விற்க முடியும் என்ற ஒரு கட்டுப்பாடு வந்தது. அந்த
வர வா, பேசிட்டு பேசு பேசு.
கட்டுப்பாடு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை பாதித்தது. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியின் பாதிப்பு என்பது ஒட்டுமொத்த ஜிடிபியையும் மினிமம் லெவல்லையோ மேக்சிமம் லெவல்லையோ அந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி கூட அந்த டிபார்ட்மெண்ட் எந்த அளவுக்கு தொடர்பு வைத்திருக்கிறது என்பதை பொறுத்து பாதிக்கும் என்பது வெளிப்படையாக தெரியும் பொழுது, இந்த இருக்கிற சுணக்கங்களுக்கான காரணங்கள் வெளிப்படையாக தெரியும் பொழுது 2016 வந்த டிமானிட்டைசேஷனையும் 2017 வந்த ஜிடிபியையும் எப்படி தொடர்பு படுத்துகிறீர்கள் என்பதை யாருமே விளக்கவில்லை.
இப்படி டிமானிட்டைசேஷன்லயோ இல்ல ஜிஎஸ்டிலயோ பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த குவார்டர்லயே டிமானிட்டைசேஷன் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். ஜிஎஸ்டி வந்து அட்லீஸ்ட் அந்த வருஷத்துலயாவது ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். நீங்க 2018 எண்டு வரைக்கும் இங்க வந்து பொருளாதாரம் மிகவும் நல்ல நிலைமையில் ஜிடிபி 8 எல்லாம் போய் மிகவும் அன்டிஸ்பியூட்டடா நல்ல நிலைமையில் இருந்த போது
எங்க சார் போனது 8?
2%
இல்ல சார், நீங்க இல்ல
ஏன் சார்?
இன்ஃபிளேட் பண்ணி
நான் என்ன சொல்றேன், அப்ப நீங்க அந்த 8 ஒத்துக்க மாட்டீங்கன்னா நாங்க இப்ப அந்த 5 நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னா ஒத்துப்பீங்களா?
ஒத்துங்க
நீங்க தான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றீங்கல்ல.
என்ன சார் இது?
சொல்லிங்க.
நான் என்ன
இப்ப என்ன
அரசு கொடுத்த புள்ளி விவரங்களே நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லையே
சொல்றேன், எல்லோருமே ஒரு பொருளா இருங்க, ப்ளீஸ் ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரே நிமிஷம் சார். சார் ஒரு நிமிஷம் சார். 8 எங்க போனதுன்னு சொல்லுங்க.
எல்லாருமே ஒரு குவார்டர்ல 8 இருக்கு சார்.
8 யார் சொன்னாங்க?
ஒரு குவார்டர்ல சார் நீங்க மொத்தமா பாத்தீங்கன்னா 7.2 7.7, ஒரு குவார்டர்ல 8 எல்லாம் தொடிச்சு. குவார்டர்ல சொல்றேன், நீங்க ஓவரால் இயர் ஜிடிபி வந்து 7.7 7.8 வரைக்கும் போச்சு. நீங்க எக்ஸஸ் ஃபண்ட் ஜெனரேட் ஆச்சு ஆர்பிஐல. நீங்க நாங்க பர்சன்டேஜ் பிலால் ஜலான் கமிட்டி போட்டு குறைச்சோம் பாத்தீங்களா? அது
ஆர்பி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுல எக்ஸஸ்
எஸ் சொல்றேன் சார், 58,000 கோடி தான் நாங்க வந்து பர்சன்டேஜை குறைச்சது மூலமா வந்த பணம். அந்த 1,76,000 கோடி நம்ம சொன்னோம் இல்லையா, அதுல வந்து மிச்சம் அந்த 1,20,000 கோடின்றது ரெப்போ ரேட்டை குறைச்சதுனாலையும் பாண்ட் செக்யூரிட்டிஸ் மூலமாகவும் வந்த லாபம். இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இப்ப இந்த சுணக்கத்துக்கு ரெண்டே ரெண்டு தீர்வு தான் சார் இருக்கு. ஒண்ணு வந்து சார் ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த சுணக்கத்துக்கு ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு தீர்வு தான் இருக்கு. ஒண்ணு, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை சீக் பண்ணணும், இது பாசிட்டிவ்.
நான் ஒண்ணு சொல்றேன், நான் வந்து பொருளாதார மாணவன் இல்ல, என்ன நீங்க ஏமாத்தலாம், ஆனா அவரை ஏமாத்த முடியாது.
சார் நான் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அதனால சொல்லிட்டேன். ஆமா
இது வந்து நான் பல பொருளாதார நிபுணர்கள் என்று இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் கூட நான் விவாதம் பண்ண கேள்வி கேட்டேன், யார்கிட்டையும் பதில் வரல. இதை எப்படி நீங்க கனெக்ட் பண்றீங்கன்னு யாரும் சொல்லல. இன்னொரு விஷயம், நீங்க வந்து பாருங்க, நீங்க மறக்க வச்சுட்டீங்க, நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தேன். நீங்க ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை சீக் பண்றது அப்படிங்கிறது நாங்க சொல்ற சொல்யூஷன். அதுல வெற்றி அடைஞ்சிருக்கு சார்.
சார்.
இருங்க சார், ப்ளீஸ் சார், ப்ளீஸ்.
2 பில்லியன் போயிருக்கு.
நான் என்ன
சார், அவர் பேச
2 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் போயிருக்கும் போது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி சார் வரும்?
சொல்றேன், நீங்க வந்து இல்ல சார், இல்ல, நீங்க மக்கள் மத்தியில அவநம்பிக்கையை விதைப்பதை மட்டுமே
2 பில்லியன் போயிருக்கு.
சார் ஒரு பேச
நோக்கமாக வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
இல்ல அவர் சொல்ற சார், நான் கேட்கிறேன்.
சார், ஒரு நிமிஷம்
நீங்க
2 பில்லியன் போயிருக்கு.
சார், அவரை பேச விடுங்க, அப்புறம் பேசுங்க.
ஊர்ல புலம்புற மாதிரி ஏதாவது சொல்லிட்டு போயிடலாம். நான் பாசிட்டிவான ஒரு இதை போட்டு நான் போயிட்டு இருக்கேன்.
புலம்புறது சார், வைத்தறிச்ச உங்க ஆட்சியினால ஏற்படக்கூடிய மக்களுடைய நிலைமை, பிஜேபி ஆள்வதனால் ஏற்படும் நிலை மக்களின் வைத்தறிச்சல்.
இதான் உங்களுக்கு பிஜேபி ஆள்வதே வயிற்று, பிஜேபி ஆள்வது உங்களுக்கு வயிற்றெரிச்சலாக இருந்தால் அதற்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க ஜெலுசில் வாங்கி குடிச்சுக்கோங்க.
ஒரே ஒரே
நான் பொருளாதாரத்தை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன்
அதைத்தான் நானும் சொல்றேன், மாரடைப்புக்கு பாராசிட்டமால்
சார்.
சார்.
கொடுக்குறீங்க அப்படின்ட்டு.
ப்ளீஸ். நானு 66,740 கோடி அந்நிய முதலீடுகள் இந்த டில் செப்டம்பர் குவார்டர்ல ஈர்க்கப்பட்டிருக்கு. இது ரிப்போர்ட். இப்ப அந்நிய முதலீட்டுகளை ஈர்ப்பதில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோமா இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, is of doing business அப்படிங்கிற ஒரு தரவரிசை பட்டியல் உலக வங்கியால் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பிஜேபி ஆட்சிக்கு வரும்பொழுது அந்த தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் இடம் 142.
அதற்கப்புறம் 77க்கு கொண்டு வந்தோம். இன்னைக்கு 63க்கு கொண்டு வந்திருக்கோம். Is of doing business அப்படிங்கிறது அந்நிய முதலீடுகளை இந்தியா ஈர்த்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு வெளிப்படையான ஒரு தரவரிசை. நீங்க உலக வங்கியோடைய மற்ற விஷயங்களை ஒத்துக்கொள்கிறீங்க, இதை ஒத்துக்க மாட்டீங்க. இன்னொரு விஷயம், இப்ப இதுக்கெல்லாம் பாருங்க, இரண்டு சொல்யூஷன். நாங்க சொல்ற சொல்யூஷன் அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பது, அந்நிய முதலீடுகளை ஈர்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கூட புதிய உச்சத்தை ஷேர் மார்க்கெட் தொடர்றதும் அதை தான் காட்டுது. 1,81.81 லட்சம் நேற்று ஷேர் மார்க்கெட்டுடைய மதிப்பு. இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்களுடைய தவறான நோக்கம் என்னன்னு பாருங்க. இவங்க சொல்ற சொல்யூஷனு, இவங்கன்னா இங்க இருக்கவங்க இல்ல, பொதுவாக இதை எதிர்க்கிறவர்கள் சொல்றது வந்து பணவீக்கத்தை நீங்க அதிகப்படுத்தாம இந்த மாதிரிலாம் சுணக்கத்தை சரி பண்ண முடியாது, பணவீக்கத்தை அதிகப்படுத்துங்க. பணவீக்கம் வந்து 4 தொடக்கூடாது என்பது RBI உடைய வழிகாட்டுதல். நாங்க அந்த நாளை தொடாம வச்சிட்டு இருக்கோம். பணவீக்கத்தை அதிகப்படுத்துதல் என்றால் விலைவாசியை அதிகப்படுத்துதல். இப்ப பருப்பு சொன்னாங்க இல்லையா, காங்கிரஸ் திமுக பீரியட்ல ஞாபகம் இருக்கா? பருப்பு விலை 250 ரூபாய் வித்துது. நீங்க அத்தியாவசிய பொருட்களுடைய விலையை நாங்க வந்து கட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கோம். இருங்க சார், பிளீஸ் பிளீஸ், நீங்க அப்புறம் பேசுங்க.
இல்ல இல்ல,
இதுல வந்து இப்ப RBI இந்த விலைவாசியை அதிகரிப்பது என்று ஒரு இது சொல்றது வந்து ஒண்ணு மக்களை கஷ்டப்படுத்தணுங்கிற தவறான நோக்கம், விலைவாசி அதிகமாயிட்டா இந்த ஆட்சியின் மீது அதிருப்தியை உருவாக்கி விடலாம் என்கின்ற இன்னொரு தவறான நோக்கம். இன்னொரு விஷயம், இந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை சீக் பண்றதுங்கிறது பொருளாதாரம் என்பது நம்பிக்கையின் அடிப்படையிலான விஷயம். இது போன்ற வதந்தியை பரப்புபவர்கள் என்ன பண்றாங்கன்னா இருக்கிற ஒரு விஷயத்தை ஊதி பெருசாக்கி, சார் பிளீஸ், ஊதி பெருசாக்கி ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இங்க வரவிடாம தடுக்கணுன்றதுக்காக பண்றாங்க.
ஒரே ஒரு நிமிஷம். நானு இதுல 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 நடந்த உளவியல் அரசியல ஒண்ணு நான் தெளிவுபடுத்திடுறேன்.
நீங்க இந்திய பொருளாதாரம் இந்த உளவியல் அரசியல் தான் நான் சொல்றேன்.
அதாவது என்னன்னா, அரிசி விலை ஏறிடுச்சு, பருப்பு விலை ஏறிடுச்சு, காய்கறி விலை ஏறிடுச்சு அப்படிங்கறத ஜனங்களுக்கு தெரிய விடாம செஞ்சதுல ஒரு பெரிய சதி இருக்கு. அது என்னன்னா, அதுதான் ஆன்லைன் டிரான்சாக்சன் சார்.
இல்ல இல்ல, நீங்க பருப்பு விலை 250 ரூபாய் சார்.
நீங்க பொட்டிக்கடை வர நீங்க பார்கோட வச்சு நீங்க ஜனங்களை இல்ல ஒரு நிமிஷம் சார், இந்த கேஸ் என்ன விலையில இருக்கு?
நீங்க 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 நான் என்ன கேக்குறேன், 250 ரூபாய்க்கு வித்த பருப்பு இன்னைக்கு எங்க சார், என்ன விலையில இருக்கு? நீங்க கேஸ் விலை என்ன சொல்லுங்க, மானியம் கொடுக்குறோம் சார்.
இல்ல இல்ல அஸ்வதா, என்ன மானியம்?
இன்னைக்கும் கேஸ் அதே விலையில தான் சார் இருக்கு.
இல்ல சார், எங்க மானியம்?
545 600 ரூபா வரைக்கும் தானே சார் இருக்கு. நீங்க
600 ரூபாய்க்கு வித்ததுக்கு நீங்க போராடினீங்க, 400 ரூபாய்க்கு வித்ததுக்கு நீங்க போராடினீங்க, இன்னைக்கு 900 ரூபாய் வந்துருச்சுன்னு.
இருங்க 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 வரேன், இருங்க இருங்க, 900 கிடையாது. நீங்க மானியத்தை கணக்கு பண்ணாம சொல்லக்கூடாது
இல்ல இல்ல, நான் சொல்றேன் கேளுங்க. நீங்க ஆன்லைன் டிரான்சாக்சனை அதிகப்படுத்தி பொட்டிக்கடை வர நீங்க வந்து இங்க பாருங்க, பாயிண்ட் இல்ல இல்ல நான் சொல்றேன், பாயிண்ட் ஆஃப் மிஷினை வச்சு நீங்க அதுல பர்ச்சேஸ் பண்ண வச்சதுனால ஜனங்க யாருக்கும் விலை உயர்வு என்னங்கிறது தெரியாமலே போயிடுச்சு.
சார். நீங்க கேள்வி முடிங்க. இல்ல இல்ல இல்ல, இந்த கேள்வியே வந்து இந்த கேள்வியே விஷமத்தனமான கேள்வி.
இது ஒரு வகையான பெரிய உளவியல்.
நீங்க வந்து மக்களை எப்படி சார், நான் என்ன கேக்குறேன், நான் ஒரு சாதாரண ஒரு குடியானவன், நான் போய் பருப்பு வாங்குறேன், எனக்கு தெரியாதா பருப்பு விலை இன்னைக்கு என்ன, அன்னைக்கு 250 ரூபா வித்தது எனக்கு தெரியாதா?
சார், பர்ச்சேசிங் ரேட்டே ஜனங்களுக்கு இல்ல இல்ல சார்.
இன்னைக்கு வந்து என்ன நடந்துட்டு இருக்கு, அதை எப்படி நீங்க ஏமாத்த முடியும்? நீங்க நான் இருங்க சார் பிளீஸ், நீங்க கேள்வி கேட்டீங்க. 2014ல இருந்து நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இன்னி வரைக்கும் அத்தியாவசிய விலைகளுடைய பட்டியலை நீங்க எடுத்து பாருங்க சார்.
நீங்க என்கிட்ட இப்படி ஒண்ணு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும்.
நீங்க வந்து ரொம்ப ரொம்ப தவறு. நீங்க ஒரு பத்திரிகையாளர், ஆனா தவறான ஒரு செய்தியை கேள்வியா கேக்குறீங்க.
தவறான
அதுக்கு நான் என்ன பதில் சொல்றேன்னா, இருங்க என்ன பதில் சொல்ல விடுங்க. 2014ல இருந்து நீங்க வந்து டேட்டா அத்தியாவசிய பொருட்களுடைய விலை எடுத்து பாருங்க. இதை வந்து ஏமாத்த முடியாது. நான் போய் மளிகை கடையில வாங்குறேன் பருப்பு, என்ன எப்படி ஏமாத்த முடியும்? நான் எந்த காசு கொடுத்து தானே வாங்குறேன். 250 ரூபாய்க்கு நானே தானே வாங்கி கஷ்டப்பட்டேன்.
ஒரே
எப்படி நீங்க வந்து ஆன்லைனுங்கிறீங்க, இண்டெக்ஸ்ங்கிறீங்க, அதெல்லாம் மாத்தினா என்ன சார் இது?
சார், தமிழ்நாடு அரசாங்கம் நீங்க வந்து ரேஷன் கடையில போடுறதுக்காக பருப்பு வந்து கொள்முதல் பண்ணுது, பண்றாங்களா?
ஆமா ஆமா
ஒத்துக்குவீங்களா? என்ன 6 மாசத்துக்கு முன்னால கூட, ஏன் 3 மாசத்துக்கு முன்னால கூட 10 ரூபாய் விலை கூடுதலா தான் வாங்கினாங்க.
சார், நீங்க நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
பிரதர், நீங்க என்னன்னா
இதே தமிழக அரசாங்கம் பருப்பு 280 ரூபாய்க்கு வித்தப்ப இந்த இதுல அங்காடிகள்ல டிஎன்சிஎஸ் அங்காடிகள்ல 240 250க்கு சக விலையில கொடுத்தாங்க. மறந்துட்டீங்களா? இருங்க இருங்க, நான் இந்த கருத்தை முடிக்கிறேன். இப்ப இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, நீங்க ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துடுறேன் சார், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் சீக் பண்றது மூலமா இந்த விஷயங்கள்ல இருக்கிற தாக்கத்தை குறைக்க முடியும்.
சார், நான் உங்ககிட்ட வரேன், உங்களோட முடிச்சிடுறேன்.
ஆனா இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, நீங்க பொருளாதாரம் நம்பிக்கை சார்ந்தது. நீங்க உலக அளவுல நம்பிக்கை சார், பொருளாதாரமும் நம்பிக்கை சார்ந்தது சார்.
நம்பிக்கை சார்,
நான் பிளீஸ் என்ன பேச விடுங்க.
அதுக்கு ஜோசியம்
பொருளாதாரம் என்பதும் நம்பிக்கை சார்ந்தது சார்.
அதுக்கு ஜோசியம்
Is of doing பிசினஸ்ங்கிறது நம்பிக்கையின் அடிப்படையில் தான் கொண்டு வராங்க. அதை வச்சுதான் உங்களுக்கு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இங்க வருது. இந்த தேசத்தின் மீது நம்பிக்கை இருந்தாதான் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். என்ன சிரிக்கிறீங்க? பொருளாதாரம் நம்பிக்கை சார்ந்தது. ஷேர் மார்க்கெட் எப்படிப்பட்டது? அந்நிய முதலீடுகள் எப்படி வரும்? நீங்க அந்நிய முதலீடுகள் நம்பிக்கை சார்ந்தது என்பதை அடிப்படையாக புரிந்து விட்டுக் கொண்டுதான் நீங்க அவநம்பிக்கை விதைக்கிறது நீங்க வேலையை வச்சிட்டு இருக்கீங்க. ஒரு பக்கம் விலைவாசியை ஏற்ற வேண்டும் என்பதுதான் உங்களுடைய ஒரே நோக்கம்.
இவ்வளவு நாளா சார்
இன்னொரு விஷயம், நான் அவர் கேட்ட எல்லா விஷயத்துக்கும் பதில் சொல்லிடுறேன்.
உங்ககிட்ட வரேன், உங்களோட முடிச்சிடுறேன்.
சரக்கு வாகனத்தினுடைய விலை விற்பனை குறைந்ததற்கு காரணம் ஜிஎஸ்டி. நானே சொல்றேன் ஏன் ஜிஎஸ்டினா, சரக்கு விற்பனை இருக்கு பாத்தீங்களா, சரக்கு ஜிஎஸ்டி டாக்ஸ் டோல்லாம் இல்லாம போயிடுச்சு. அதனால டாக்ஸ் டோல் சார், ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் முன்னாடி ஜிஎஸ்டிக்கு முன்னாடி டாக்ஸ் டோல் இருந்தது இல்ல, ஒரு மாநிலத்துக்குள்ள இன்னொரு மாநிலத்துக்குள்ள போனா 8 மணி நேரம் வெயிட் பண்ணணும்.
எந்த டோல்?
இன்னைக்கு டாக்ஸ் டோல் இல்லாத போயிட்டதுனால லாஜிஸ்டிக்ஸ்ல இருக்கவனுக்கு 2 லாரி செய்ய வேண்டிய வேலையை ஒரு லாரி செய்யுது. இதை வந்து அந்த லாஜிஸ்டிக்ஸ் உடைய அசோசியேஷன் பிரஸ் மீட்ல சொன்னாங்க.
அருமையான கண்டுபிடி.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு.
சரி
நீங்க என்ன பண்றீங்க, பாசிட்டிவான விஷயத்தெல்லாம் நீங்க வந்து கேட்காத மாதிரி புரியாத மாதிரி நடிக்கிறீங்க.
சார், என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
அதாவது சார், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை